இருக்கின்ற கள்ளச்சாராயத்தை பருகிய காரணத்தினால் அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். உண்மையாக நேர்மையாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த மூன்று பேர் முதல் கட்டமாக மது கள்ள மருந்து அருந்தினார்களே, கள்ளச்சாராயம் குடித்தார்களே, அவருடைய உண்மை நிலையை மக்களுக்கு விளக்கியிருந்தால் மற்றவர் உயிர் பிழைத்திருப்பார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தின் தூண்டின் தூண்டுதலின் பேரிலே ஒரு தவறான செய்தியை வெளியிட்டதன் விளைவாக அறுபத்தெட்டு விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அண்மையில ஒரு ஆண்டுக்கு முன்பு என்று கருதுகிறேன், திருமதி கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டத்தில், சென்னைக்கு அருகில் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்புக்கு சென்ற பெண் காவலர்களை இடுப்பு பிடிச்சுக்கிறாங்க. எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதை பாருங்க. அவர் மீது இரண்டு நாட்கள் வழக்கு பதிவே செய்யவில்லை. ஏன்னா அவர் திமுக காரண திமுக கட்சி சேர்ந்தவர் என்ற காரணத்தினாலே இரண்டு நாட்கள் வழக்கு பதிவு செய்யாம தாமதப்படுத்திய அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசாங்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையில் பணிபுரிகின்ற காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு வழியிலே நின்று இன்றைக்கு மது அருந்தியவர்களை சோதனை செய்கின்ற பொழுது காவலர்களை தாக்கின்றார்கள். அதோட சென்னையில் ஒரு பகுதியில் ஒரு குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க நாலு காவலர்கள். கஞ்சா போதையில எகிரி எகிரி அந்த காவலரை அடிக்கிறாங்க. தொலைக்காட்சியில் வந்த செய்தி தான் சொல்றேன். எவ்வளவு மோசமான சம்பவம். இன்றைக்கு காவல்துறையை பார்த்து குற்றச்செயல் ஈடுபடுபவர்கள் அச்சப்படுவதில்லை. தாராளமாக இன்றைக்கு எந்தவித தங்கு தடையுமின்றி கஞ்சா பயன்படுத்தி இன்றைக்கு போதை ஆசாமிகள் இன்றைக்கு மக்களை தாக்கின்றார்கள், பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கின்றார்கள், காவல்துறை காவலரை தாக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சி தான் இந்த விடியா திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய சாதனைகளை செய்தோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் தானாக தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செய்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒண்ணுமே செய்யல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டாந்தோம். அதிகமான கலை அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட நானூறு கோடியில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம். ஆறு சட்டக்கல்லூரியை கொண்டு வந்தோம். பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஆயிரம் கோடிகளை கொடுத்தோம். கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் மூன்று கொண்டு வந்தோம். வேளாண்மை கல்லூரி, பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை திறந்ததின் விளைவு தமிழகத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை இந்தியாவிலேயே முதல் இடம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்களால் இறக்கப்பட்டு அம்மா முதலமைச்சர் ஆகின்ற பொழுது நூற்றுக்கு முப்பத்தி நாலு பேர் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அம்மா மறைவுக்கு பிறகும் தொடர்ந்து அண்ணா திமுக அரசு வேகமாக துரிதமாக கல்வியிலே பல்வேறு புரட்சிகள் செய்த விளைவாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு பேர் உயர்கல்வி படித்தாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே அடைந்தோம். இதுதான் சாதனை. இன்றைக்கு முதலமைச்சர் பேசுறார், உயர்கல்வியிலே சாதனை படைத்தோம் என்று. நீங்களும் சாதனை படைக்கல, சாதனை படைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். ஆக்கி வச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, அதுதான் நீ கண்ட பலன். அதே மாதிரி நீட் தேர்வு நீட் தேர்வு என்று எத்தனை ஆண்டு காலம் முழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆட்சி பொறுப்பேற்று நாற்பது மாத காலம் ஆகின்றது. நீட் தேர்வு என்ன ஆச்சு? ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வெற்றி பெற்று அமர்ந்திருந்தீர்கள். கூட்டணி கட்சி சேர்ந்த எம்பிகள் இருந்தீர்கள். என்ன செய்தீர்கள் நாடாளுமன்றத்திலே? நீட் தேர்வுக்கு தமிழகத்திலே விலக்கு வேண்டும் என்று குரல் கொடுத்தீர்களா? ஒன்றும் கிடையாது. இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள். நாற்பதும் நாங்கள் தான் என்று. நாற்பதும் ஜெயிச்சு என்னையா பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஒன்னும் கிடையாது. நாற்பது பேரும் நாடாளுமன்றத்தில் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பை அமல்படுத்த பாரதிய ஜனதா அரசாங்கம் காலம் தாழ்த்தியது. கூட்டணி கட்சியிலே இருந்தோம். அந்த காலகட்டத்தில் கூட நாடாளுமன்றத்திலே நம்முடைய நாடாளுமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் குரல் கொடுத்தோம். ஜீவ நதியாக இருப்பது காவிரி நதிநீர். அந்த காவிரி நதிநீர் பல ஆண்டு காலமாக அதற்கு விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு போராடி கொண்டிருக்கின்றது. இதே புரட்சி தலைவி அம்மாள் சட்ட போராட்டத்தின் மூலமாக தீர்வு காணப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதை நடத்தி கொண்டிருந்து அம்மா துரதிருஷ்டவசமாக அம்மா மறைந்தார்கள். அம்மாவுடைய அரசு அந்த வழக்கை எடுத்து நடத்தி தீர்ப்பை பெற்றது. வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பெற்றோம். அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த தாமதமாய்ந்த காரணத்தினாலே இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்திலே முடக்கிட சரித்திரம் படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றமே இயங்கவில்லை, முடக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் அமுல்படுத்துகின்ற வரை நாடாளுமன்றத்தில் நடக்க விட மாட்டோம். இது அண்ணா திமுக. தில்லு திராணி தெம்பு அண்ணா திமுக இருக்குது, அண்ணா திமுக கட்சிக்காரருக்கு இருக்குது, எங்களுடைய நாடாளுமன்றம் இருக்குது. ஆனால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் செய்வோம் என்று சொல்லுகிறீர்களே, யார் நீட் தேர்வை ரத்து செய்வது? மத்திய அரசாங்கம் தான். அதற்கு விதிவிலக்கு கொடுப்பது யார்? மத்திய அரசாங்கம். ஒரு நாளாவது உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த நிகழ்வு நடந்ததா? எல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். இங்க ஒண்ணு பேசுவாங்க, அங்க ஒண்ணு செய்வாங்க. இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். உண்மையிலேயே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றால் பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட கட்சி திமுக கட்சி, திமுக கூட்டணி கட்சிகள். இதை பயன்படுத்தி நாடாளுமன்றத்திலே தகுந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நீட் தேர்வுக்கு விலக்கு கிடைத்திருக்கும். அதையெல்லாம் செய்ய மையம் செய்ய மாட்டாங்க. ஆனா அவ குடும்ப நிகழ்வு. அண்மையிலே ஒரு நிகழ்வை பார்த்திருப்பீர்கள். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதி அவருடைய நூற்றாண்டு விழா, அதை நினைவு கூறுகின்ற வகையிலே நாணயம் வெளியிட்டாங்க. ஆனா நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு யார் அழைக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சரை அழைத்து, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநில தலைவர்கள், அதனுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகளை அழைத்து அந்த நாணயத்தை வெளியிடுகிறார்கள். அதோடு யார் கூட்டணியில் இருக்கிறார்கள்? காங்கிரஸ் கட்சி. கூப்பிடல, நாணயத்தை அவர்கள் மூலமாக வெளியிடவில்லை. ஆனால் அதற்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கின்ற இன்றைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலும் செய்தி வெளியிட்டு இரட்டை வேடம் போடுகின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை அழைத்து, பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த மத்திய அமைச்சர்களை அழைத்து திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை விழாவிலே நாணயம் வெளியிட்டார்களே, உங்களை நடிப்பு வெளியிடப்பட்டு வெளி வெளியிலே வந்து விட்டது. உங்களை இரட்டை வேடம் வெளிச்சம் போட்டு காட்டி விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. வேண்டுமென்றால் நாங்கள் கூட்டணியிலே நாங்கள் அங்கம் வைப்போம், வேண்டாம் என்றால் நிராகரித்தால் கடைசி வரை நிராகரிப்போம். எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய நலன். மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்கின்றார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக. அந்த மக்களுக்கு எது தேவை, எது வேண்டும் என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு கட்சி செயல்படும்.